அப்பா, உங்கள் கன்னிராசி, இங்கே மகர லக்னம், அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். இப்போ குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பா இருக்குது?
குரு பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்துள்ளார். அவர் ஐந்தாம் பார்வையாக தனுசை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக கும்பத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக மேஷத்தை பார்க்கிறார். இது நல்லது, இது அடியனுக்கு நல்லது, கன்னிராசிக்காரருக்கு நல்லது தான்.
அதுக்கு அதுக்கு உண்டான அதுக் அதுக்கு உண்டான சேத்திரம் என்னப்பா, எங்கேப்பா போகணும்?
அந்த ராகு கேது பேச்சு நல்லது தான். அவர் ராகு கேது கஷேத்திரம் திருக்காளஹஸ்தியும் திருநாகேஸ்வரமும் கீழ்பெரும் வெள்ளமும். குரு பேச்சுக்குரிய கஷேத்திரம் ஆலங்குடி, பட்டமங்கலம், திருச்செந்தூர், தென்குடி திட்டை, திருவலிதாயம், சென்னை. இதெல்லாம் அற்புதமான கஷேத்திரங்கள். அதுக்கு உரிய பதியம், ஓத வேண்டிய பதியம் குரு வணக்க பாடல்கள் என்று அடியேன் இந்த அற்புத திருப்பதிகள் என்ற நூலிலே வழங்கியுள்ளேன். அதை எல்லையில்லாத பலன் அளிக்கும். வாங்கி படித்து குருவருளும் திருவருளும் பெற்று பெற்று உய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு சிவபூசகர் எம் ராஜவேல், திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் சீடன். ஒன்பது மூணு ஆறு சைபர் ரெண்டு ஆறு மூணு ஆறு சைபர் ஏழு. நன்றி, வணக்கம்.